நன்மைகள் பெற்றவர்கள் அனைவரும் துரோகிகளாய் மாறிவிட்டார்கள். காரணம் இல்லாமல் பகைக்க ஆரம்பித்து விட்டான் என்று புலம்புகிறவர்களாக நீ இருக்கலாம். கர்த்தர் சொல்றார், உங்களுக்கு நன்மை செய்யும்படி. ஆமாங்க, இன்றைக்கு நன்மை கடந்து வருகிறது. பிரியமான உறவுகளே, இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா அவங்களை ஆசீர்வதிப்பாருங்க. எரேமியா 32:40 அவர்களுக்கு நன்மை செய்யும்படி. பிரியமான அன்பு உறவுகளே, அவர்களுக்கு என்கிற இடத்துல உங்களை பார்த்து நான் எப்படி சொல்லட்டும், உங்களுக்கு, ஆமாங்க, உங்களுக்கு ஆண்டவர் நன்மை செய்யும்படி திட்டம் வைத்திருக்கிறார். நீங்க சொல்லலாம், என் வாழ்க்கையில் எள்ளளவும் நன்மையை நான் பார்க்கவே இல்லை, எல்லாமே தீமையாக இருக்கிறது, என்னை சூழ்ந்திருக்கிற மக்கள் அனைவரும் தீங்கு செய்கிறவர்களாய் இருக்கிறார்கள், நன்மைகள் பெற்றவர்கள் அனைவரும் துரோகிகளாய் மாறிவிட்டார்கள், நேற்றைய நண்பன் இன்றைக்கு விரோதியாக மாறிவிட்டான், காரணம் இல்லாமல் பகைக்க ஆரம்பித்து விட்டான் என்று புலம்புகிறவர்களாக நீ இருக்கலாம். கர்த்தர் சொல்றார், உங்களுக்கு நன்மை செய்யும்படி. ஆமாங்க, இன்றைக்கு நன்மை கடந்து வருகிறது. மனிதர்களிடத்திலிருந்து அல்ல, கர்த்தரிடத்திலிருந்து கடந்து வருகிறது. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் அவரிடத்திலிருந்து இன்றைக்கு உங்களுக்கு இறங்கி வருகிறது. உங்க தலையை கர்த்தர் உயர்த்த போகிறார். சத்துருக்களுக்கு முன்பு பந்தி விசாலமாகிறது. இன்றைக்கே காண்பீர்களாக. God bless you.